உலகச் செய்திகள் சஞ்சிகை வடிவில் வெளியாகி நேற்று யாழ்குடா நாடில் பெரும்பாலான இடங்களுக்கு சென்று வழங்கினோம். பாடசாலையில் உயர்கல்வி கற்கும் மாணவர்கள், ஆசிரியர் கலாசாலை மாணவர்கள் இவர்கள் இந்த நூலை வாசித்து இதனுடைய எழுத்து வடிவம், இப்படியான நூல்களினுடைய புதிய தேவை, எமது எழுத்து மரபு முறையில் இருந்து ஒரு சடுதியான திருப்பத்தை உருவாக்கி புத்தக சந்தையை பாரிய அளவில் வளர்க்க வேண்டும் என்பதற்கான இந்த முயற்சியில் ஈடுபட்டிருந்தோம். இந்த நூலானது நேற்றைய தினமே மலேசியாவில் அச்சாவதற்கும் தமிழகத்தில் அச்சாவதற்கும் கூடவே பிரான்சில் அச்சாவதற்கும் இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. இதுபோல கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா கூடவே ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் இந்த அறிவியல் விவாத சஞ்சிகையை கொண்டு செல்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். நீங்கள் இதன் பொருட்டு நேற்று சந்தித்த காட்சிகளை இப்பொழுது நீங்கள் காண்கின்றீர்கள். நீங்கள் செய்கிற சேவையை பாராட்டி இதை உங்களுக்கு வழங்கி
இந்த உலக செய்திகள் என்ற ஒரு முதலாவது மேகசின் வந்து வெளியிடுறீங்க. சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாழ்த்துறோம்.
ஓ
நீங்க சொல்றீங்க இப்போ உலகத்துல எழுதப்படாத பக்கத்தை தான் நீங்க சொல்றீங்க. ரெண்டு குறிப்பா சொல்றீங்க இப்போ இஸ்ரேல யுத்தம், உக்ரைன் யுத்தம், இப்போ ஏஐ டெக்னாலஜி பற்றி சொல்றீங்க.
சொல் ஆமாம் ஓ ஓ ஓ
குறிப்பா அதுதான் வந்து இலங்கை, இனி இலங்கையில் மட்டுமில்லை உலகத்திலேயும் பேச பொருள்.
ஓ
பாப்பா உங்களோட உங்களோட புத்தகத்தை படி படிக்கிறது மூலமா நாங்கள் பழைய பஞ்சாங்கங்களை விட்டு உங்களோட புத்தகத்தை ஒரு பஞ்சாங்கமாக வச்சு எதிர்கால எதிர்கூறலை வந்து நாங்கள் அடையாளம் காணணும்னு நம்புறோம்.
வாழ்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் கண்ணதாசன் கணக்கியல் பிரிவில் இருக்கின்றார். அவருக்கு இதை வழங்குகின்றோம். கண்ணதாசன், என்ன சொல்ல போகின்றீர்கள்?
இவற்றை news எல்லாருக்கும் உடனுக்குடனே கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இவற்றை வாய்ஸ், மற்றது இவற்றை news வந்து ஒரு யுனிக்காக இருக்கும். நிறைய விஷயங்கள் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிற விஷயத்தை கொஞ்சம் முதலே கேப்சர் பண்ணி சொல்லக்கூடிய மாதிரி இவர்கிட்ட டேலண்ட் இருக்குது.
ஆகவே உங்களுக்காகத்தான் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்று இந்த புத்தகம் எழுதியிருக்கிறது. இதை வாசித்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தர வேண்டும். திரு ஜெயராஜ் அவர்களுக்கு இப்பொழுது வழங்குகின்றோம்.
நாங்கள் இந்த இது வந்து இதை பற்றி முதல்ல அறிஞ்சிருக்கிறோம். இந்த யூடியூப் இதுகள்லையும் நாங்கள் இதை பார்த்துருக்கிறோம், ஃபாலோவர்ஸாகவும் இருக்கிறோம் நாங்கள்.
இருக்கு. அந்த செய்தியிலிருந்து வேறுபட்டு இப்படி எழுத்து வடிவத்தில் கொண்டு வர்றது ஒரு புது வடிவம். இது இது சஞ்சிகை வடிவத்தில் இது எங்கேயுமே வந்திருக்காது.
ஆ,
வேர்ல்ட் நியூஸை மட்டும் ஒரு த்ரில்லராக எப்படி ஜேம்ஸ் பாண்ட் கதை மாதிரி எழுதுறேன்னு எழுதியிருக்கு.
நல்ல விஷயம்.
ஸ்டார்ட் எடுத்தோன்னா சினிமா ஸ்டார்ட் பண்ணுற தொடங்கும். ஆனால் முடிஞ்ச அப்புறம் என்ன நடக்க போகிறத நீங்கள் கண்டுபிடிப்பீங்க.
Thank you.
ரொம்ப நன்றி. நல்ல பரிசு என்கின்ற நிறுவனத்தினுடைய மேனேஜர் உதயகுமார் அவர்களை சந்தித்து உலக செய்தியை வழங்குகின்றோம். நீங்கள் உலக செய்திகளை கேட்கின்றீர்களா? அது எப்படி இருக்கிறது உங்களுக்கு கேட்கின்ற பொழுது?
நல்லா இருக்குது. எங்களுக்கு தேவையான விஷயங்கள் அந்தந்த நேரங்களில் எங்களுக்கு கிடைக்குது.
நாலு மாசம் நடந்தது, ஆனா அறுபது வருஷமா என்ன நடந்திருக்கு என்றதை வச்சு இனி என்ன நடக்க போகுதுன்றதை எழுதியிருக்கு. இது ஒரு அறிவியல் மீட்சிக்கான ஒரு புத்தகமாக கொண்டு வர்றோம். உங்களுக்கு தர்றதை நாங்கள் பெருமை அடைகிறோம். உலக செய்திகள் என்கின்ற எங்களுடைய வேர்ல்ட் நியூஸை எங்களோடு துணையாக இருந்து இன்று கனடாவில் இருந்து வந்து மிகப்பெரிய சாதனைகளை புரிந்து இந்த நாட்டினுடைய ஏற்றுமதிக்கு ஒரு தூணாக இருக்கின்ற திரு சுகந்தன் அவர்களிடம் சிஎன்இ வாசலில் வைத்து இதை வழங்குவதில் பெருமை அடைகின்றோம்.
நன்றி. என்ன நீங்க தூணுக்கு துணையா நிற்கிறார்கள்.
துணை ஆ
உங்கள்கிட்ட கையால் இந்த புத்தகத்தை வேண்டதுக்கு மிக்க நன்றி.
ஆ மிக்க நன்றி.